லலிதாவுக்கு அவள் குடும்பமே எல்லாமே. அவர்களுக்காக அவளால் எதையும் செய்ய முடியும்.
என் மனைவி லலிதா வீட்டு பணிகளை அனைத்தையும் நிர்வகிக்கிறார். காலையில் யாருடைய பெட்டி? வீட்டு ரேஷன் தண்ணீரா? அவள்தான் நிர்வகிப்பவள். அவள் ஒரு நல்ல மேலாளர். அதனால தான் நல்ல வியாபாரம் செய்து வருகிறது.
அம்மாவின் திட்டமிடல் சரியானது. அவள் முடிவு செய்தவுடன் அதை தொடர்கிறாள். மிகவும் கடினமாக உழைக்கிறது. அதனாலேயே அவர் நல்ல பிசினஸ் பெண்ணாக மாறியுள்ளார்.
இவர் லலிதா பாட்டீல், ஒரு இல்லத்தரசி தொழிலதிபர். Britannia Marie Gold My Startup போட்டியில் வெற்றி பெற்ற அவர் மகாராஷ்டிர மாநிலம் தானேயில் தனது சொந்த பணத்தில் பத்து லட்சத்தில் கராச்சி எயிட் ஒன் உணவகத்தில் சிறு வணிகத்தை தொடங்கினார்.
கராச்சி எட்டு நிதி என்பது வீட்டை விட்டு வெளியே வாழும் மக்கள், பிஜி களில் வசிக்கும் சிறுவர்கள் மற்றும் பெண்களைப் போல அவர்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வீட்டில் சமைத்த உணவை பெறுவதற்காக மிகவும் தூரமாக வருகிறார்கள். வலிப்பு.
ஆனால் இந்த ஆரம்பம் அவ்வளவு எளிதாக இல்லை. போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முன்பு லலிதா பல சிரமங்களை எதிர்கொண்டார். ஆனால் அவள் நிற்கவில்லை. அவள் இலக்கை நோக்கி முன்னேறினாள்.
ஒவ்வொரு கனவும் கஷ்டங்களை கடந்துதான் வரும் என்கிறார்கள். அதனால் இங்கும் பல சிரமங்களை சந்தித்தேன். என் கணவரின் தொழில் மூடப்பட்டது. அப்புறமா ஆட்டோ கூட ஓட்டிட்டாரு. அப்புறம் நாம கொஞ்சம் பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். பிரிட்டனின் மாரி வேர்ல்ட் விளம்பரத்தை பார்த்தேன். அதில் அனைத்து இல்லத்தரசிகளும் தங்கள் யோசனையை பகிர்ந்து கொள்ளவும் பேராசையிலிருந்து விடுபடவும் வாய்ப்பு உள்ளது. அதனால் விளம்பரத்தில் கொடுக்கப்பட இருந்த மிஸ்டு கால்களையும் கொடுத்துவிட்டு என் யோசனையை பிரித்தானியா மாறி தங்கத்திடம் பகிர்ந்து கொண்டேன். என் பெயர் அறிவிக்கப்பட்டவுடன் நான் முற்றிலும் பயந்து எழுந்து நின்று அழ ஆரம்பித்தேன். ஏனென்றால் பத்து லட்சம் என்பது எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமான தருணம். அந்த திறமைகள் ஒரு இல்லத்தரசியிடம் எப்படி நிர்வகிக்க வேண்டும்? எனவே ஒரு இல்லத்தரசி அந்த நிர்வாகத்தை நன்கு அறிவார். எனக்கும் அந்த திறமைகள் சமமாக தெரியும். அதனால் அந்த விளக்கத்தை அதற்கேற்ப செய்து அவருக்கு வழங்கினேன். மக்கள் கட்சி எம்என்டியை மிகவும் விரும்பியிருந்தால் நான் கார்ச்சி எயிட் ஒன் இன் கிளைகளை திறக்கலாம் அல்லது மக்களுக்கு உரிமையை வழங்க முடியும். ஒவ்வொரு பெண்ணும் தொழிலதிபர் ஆகலாம் இல்லையா? ஒவ்வொரு இல்லத்தரசியும் கண்டிப்பாக தொழிலதிபராக முடியும்.